கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும்.
கூட்டம் வரும் seeman அண்ணா, உங்களுக்கு வருமா? இனிமே ஆடு மாடு தான் உங்களுக்கு வரும்.
எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுங்கள். இதுதான் ஆடு மாடுகளும் இந்த மாநாட்டில் முன்வைக்கிற கோரிக்கை.
7 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படிங்கும்போது அவரை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்காங்க.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தா இதை விட கூட்டம் வந்துதான் இருக்கும். நான் வருவேன். ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டில் கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது. என்னத்தை வெற்றிடம் இருக்குது? நீ தலையிலன்னு தண்ணி குடி, ஒரு படம் ஓடாது.
அதில் அவருக்கு இருக்க ஆர்வத்தை பார்க்கும்போது இவர் ஏன் ஜெயிக்க மாட்டாரு அப்படின்னு நமக்கு தோணுது.
சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம்.
நயன்தாரா அவர்களை இறக்கிவிட்டா இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும்.
ஏங்கப்பா கலாச்சிட்டாரோமா, பின்னாடி இருக்கிறதெல்லாம் சிரிச்சா போச்சு டீம் போல. சரி, காடை குஞ்சுங்களுக்கெல்லாம் மாநாடு போடுறீங்களே, அது எப்போ?
நீங்க அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க, முன்வைக்கிற கொள்கையை பாருங்க. உருப்படாது இல்லைன்னா.
சரிங்க seeman அண்ணா, உங்க கொள்கையை வச்சு 15 வருஷமா எத்தனை கவுன்சிலர் சீட்டு ஜெயிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமா?
பிளாஷ்பேக்.
யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு வந்து vijay, விஜயோடைய பெர்ஃபார்மன்ஸ், அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
விஜயோட பெர்ஃபார்மன்ஸ் சிக்னிஃபிகண்டான பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்க்குறேன். அதே போலவே நீங்கள் பார்த்தீங்கன்னா vijay இந்த உள்ளாட்சி தேர்தலில் செய்தது ஷேடோ பாக்ஸிங். நம்பி ஒரு 169 பேர் வந்து இந்த ஊரக உள்ளாட்சி கவுன்சிலர் பதவிக்கு போட்டிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு 13, 14 அன்ன போஸ்ட். அவர்கள் போட்டியிட்ட 169இல் 100 இடங்களுக்கு மேலே அவங்க லீடிங்கில் இருக்காங்க ஆஸ் ஆஃப் now.
நம்ம தென்காசி, திருநெல்வேலி எல்லா இடத்துலையுமே தேர் வின்னிங்.
இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, கட்சி தொடங்கி நிலம் என் கையில் சிக்கணும் 11 வருஷமா கத்திட்டு இருக்கிற சீமானால ஒரு ஏற்படுத்த முடியாத ஒரு தாக்கத்தை
உள்ளாட்சி தேர்தலில் திமுக, அதிமுக என பெரிய கட்சிகள் மல்லுக்கட்ட சத்தமே இல்லாமல் போட்டியிட்டு கிராம அளவில் பஞ்சாயத்து பதவிகளை வென்றது vijay மக்கள் இயக்கம். இதில் 2 ஊராட்சி தலைவர்கள், 12 ஊராட்சி துணைத் தலைவர்கள் உட்பட 129 பேர் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். வெற்றி பெற்றவர்களுடன் vijay எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகியுள்ளது. இந்த புகைப்படம் தமிழகத்தில் பேசுபொருளானது.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா.
ஆனா மக்களிடத்தையே உங்களுக்கான ஆதரவு வந்து குறைஞ்சிருக்கதா தேர்தல் முடிவுகள் வெளிக்காட்டுது சார். ஊரக உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள்ல நாம் தமிழர் கட்சி படுதோல்வி சந்திச்சிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க தோல்வி நினைச்சீங்கன்னா நானே நினைக்கல, வேடிக்கை பார்த்து நிக்கிறேன். நீங்க ஏன் அதை நினைக்கிறீங்க?
vijay இருக்கதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். எப்படி பாக்குறீங்க? அதிக அளவுல சீட் பண்ண முடியல, தொடர்ந்து களத்துல இருக்கு.
வென்றிருக்காங்களா? அது தெரியல, தெரியல. வென்றிருக்கலாம், அதுக்கு ஒன்றும் அது.
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு? அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
சும்மா ஏதாவது கூலிக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு இதுக்கு ஒரு ஊடகம், இதுக்கு ஒரு முதலாளி.
சரி சரி, பத்திரிகைக்காரங்க மேல ஏன் பாயிறீங்க? உங்க வயித்தெரிச்சல் புரியுது, அது கண்ணுல தெரியுது. பாவம், இந்த தடவை 1.5%க்கு போக போறோன்றது உங்களுக்கே தெரிஞ்சிருச்சு, அதனால பத்திரிகைக்காரங்க மேல பாயிறீங்க.